வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அனந்தலை பகுதியில் பாரதிதாசனார் பப்ளிக் ஸ்கூல் ஆஃப் சிபிஎஸ்இ பிரம்மாண்ட திறப்பு விழா. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம், காவேரிப்பாக்கம், பனப்பாக்கம், வாலாஜாபேட்டை, செய்யாறு, திமிரி ஆகிய இடங்களில் மெட்ரிக் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளிகளை வெற்றிகரமாக நடத்தி வரும் பாரதிதாசனார் மெட்ரிகுலேஷன் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளிகள் குழுமம் தற்போது ராணிப்பேட்டை மாவட்டம் வாலாஜாபேட்டை அனந்தலை பகுதியில் பாரதிதாசனார் பப்ளிக் ஸ்கூல் சிபிஎஸ்இ என்ற கல்வி நிறுவனத்தை தொடங்கியிருக்கிறது. ஆறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்ற பாரதிதாசனார் பப்ளிக் ஸ்கூல் சிபிஎஸ்இ பள்ளியின் பிரம்மாண்டமான திறப்பு விழாவில் குழந்தைவேலு மற்றும் ரங்கநாயகி குழந்தைவேலு ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு பள்ளி கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்து குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தனர். விழாவில் கலந்து கொண்ட அனைவரையும் பாரதிதாசனார் மெட்ரிக் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளிகள் கல்வி குழுமத்தின் தலைவர் எஸ். சுந்தர், டிரஸ்ட் உறுப்பினர் தீனதயாளன், இயக்குனர் பத்மா சத்யராஜ் ஆகியோர் வரவேற்று உபசரித்தனர். இந்த நிகழ்வில் பாரதிதாசனார் மெட்ரிகுலேஷன் மற்றும் சிபிஎஸ்இ பள்ளிகள் குழுமத்தின் இயக்குனர் தெய்வசிகாமணி, அரக்கோணம் பள்ளியின் முதல்வர் மணிகண்டன் மற்றும் காவிரிப்பாக்கம், பணப்பாக்கம், வாலாஜாபேட்டை, செய்யாறு, திமிரி பள்ளிகளின் முதல்வர்கள், ஆசிரியர்கள், ஆசிரியர் அல்லாத அலுவலர்கள், மாணவர்கள், பெற்றோர்கள் திரளாக கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.